வணக்கம். இந்த தொகுப்பில் நாம் சின்ன சின்ன மனக்கசப்புகளால் பிரிந்த உறவுகள் மீண்டும் எளிய பரிகாரம் மூலமாகவே மீண்டும் சேர்க்கலாம். இதை குறித்து நாம் விரிவாக இந்த தொகுப்பில் நாம் பார்ப்போம். பிரிந்தவர்கள் என்றால் கணவன் மனைவி மட்டுமல்லாமல் பிரிந்த தாய் தந்தையர் விட்டு பிரிந்த குழந்தைகள், சகோதர சகோதரிகள், காதலர்கள், நண்பர்கள், இப்படி எவர் வேண்டுமானாலும் இந்த எளிய பரிகாரத்தை செய்தால் மீண்டும் விரைவில் ஒன்று சேர்ந்து விடலாம். இன்றைய கால சூழலில் பல குடும்பங்களில் நிம்மதி இல்லாமல் போக காரணம் உறவுகளுக்குள் ஏற்படும் சிக்கல்கள்தான். சின்ன சின்ன மனக்கசப்புகளை கூட மிகப்பெரிய பிளவுகளை உண்டாக்கி விடுகின்றன. அப்படி பிரிந்து போன உறவுகளை ஆன்மீகம் மூலம் மீண்டும் சேர்க்க முடியும். ஆன்மீகம் என்பதே அன்பை அடிப்படையாக கொண்டதுதான். அந்த ஆன்மீகத்திற்கு அன்பை உணர்த்தி உறவுகளை இணைக்கும் வலிமை உண்டு. எனவே சின்ன சின்ன பரிகாரங்கள் மூலம் பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேர்க்கலாம். இன்றைய காலகட்டத்தில் அதிகமாக கணவன் மனைவி உறவில்தான் பிரிவுகள் அதிகமாக ஏற்படுகின்றன. இந்த பரிகாரத்தை பிரிந்தவர்கள் எவர் வேண்டுமானாலும் செய்யலாம். இதற்கு தேவைப்படும் பொருள் கிராம்பு. இந்த பரிகாரத்தை செய்வதற்கு ஏழு கிராம்புகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த கிராம்புகள் எப்படி இருக்க வேண்டும் என்றால் சிறிது ஓட்டை கூட இருக்கக்கூடாது, உடைந்து இருக்கவும் கூடாது. கிராம்புகள் முழுதாக பூவுடன் இருக்க வேண்டும். இந்த பரிகாரத்தை நீங்கள் ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்று தொடங்க வேண்டும். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்வதற்கு முன்பு ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணியிலிருந்து ஆறு மணிக்குள் உங்களுடைய பூஜை அறையில் தீபம் ஏற்றி ஒரு விரிப்பை விரித்து அதன் மேல் அமர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் தேர்வு செய்து வைத்துள்ள ஏழு கிராம்பினை உங்கள் பூஜை அறையில் இருக்கும் பிள்ளையாரின் காலடியில் வைத்து விடுங்கள். தீபம் ஏற்றிய பிறகு அதிலிருந்து ஒரு கிராம்பினை கையில் வைத்து கொண்டு ஆசனத்தில் அமர்ந்து எந்த உறவு நீங்கள் மீண்டும் இணைய வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அவர்களுடைய பெயரை நீங்கள் சொல்ல வேண்டும். இருபத்தி ஓரு முறை சொல்ல வேண்டும். அவர்கள் மீண்டும் பழையபடி உங்களுடன் அன்புடனும் பிரியமுடனும் வந்து சேர வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். பிறகு அந்த ஒரு கிராம்பினை எடுத்து அதை தூள் செய்து சாம்பிராணியுடன் கலந்து உங்கள் வீடு முழுக்க நீங்கள் தூபம் காட்ட வேண்டும். இது முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்று செய்ய வேண்டியது. அடுத்த ஞாயிற்றுக்கிழமை அன்று இன்னொரு கிராம்பை பிள்ளையாரின் காலடியில் நீங்கள் வைத்திருந்த கிராம்பில் இன்னொரு கிராம்பினை எடுத்து இதே போல் நீங்கள் செய்ய வேண்டும். இப்படி நீங்கள் தொடர்ந்து ஏழு வாரங்கள் இதை செய்ய வேண்டும். இதை செய்யும் பொழுது பெண்களாக இருந்தால் இதை செய்யும் பொழுது மாதவிடாய் போன்ற இயற்கை இடர்பாடுகள் ஏற்பட்டால் அந்த ஒரு வாரம் மட்டும் நிறுத்தி வைத்துவிட்டு அடுத்த வாரம் நீங்கள் செய்யலாம். இதன் மூலம் இந்த பரிகாரத்தின் மூலம் எப்படி பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள் என்றால், கிராம்புக்கு உறவுகளை சேர்த்து வைக்கும் வலிமை உண்டு. பழங்குடி மக்கள் இந்த பரிகார முறையை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். வடநாட்டிலும் இந்த பரிகார முறை வழக்கத்தில் இருக்கின்றது. பழங்குடி மக்கள் என்பவர்கள் நம் முன்னோர்கள்தான். சில மாநிலங்களில் இந்த கிராம்பு பரிகாரத்தை ஹனுமனாக பூஜை செய்கின்றார்கள். இது நம் பெரியோர்கள் கண்கூட கண்ட உண்மையாகும். எனவே நம்பிக்கையுடன் இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். நிச்சயம் ஏழு வாரங்கள் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுதே நல்ல மாற்றங்கள் ஏற்படும். விரைவில் பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேர்வார்கள். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தெரிந்து கொள்ள Siththarkal Manthiram யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.